கடந்த ஆண்டு அப்படிங்கிறதையும் இந்த ஆண்டை எடுத்துக்கிட்டோன்னு சொன்னால் ஏறத்தாழ ஒரே அளவிலான விபத்து எண்ணிக்கை தான் நடந்திருக்கு. கடந்த ஆண்டில் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பத்தெட்டு வழக்குகள் ஃபேட்டல் ஆக்சிடென்ட்ஸ் பதியப்பட்டிருக்கு, அதில் இறப்பு நடந்திருக்கு. அதே போல் இந்த வருஷம் இந்த டேட் வரைக்கும் இருநூத்தி எண்பது நட ஜனவரியிலிருந்து இப்போ நவம்பர் செப்டம்பர் வரைக்கும் இந்த டேட் வரைக்கும் ஏறத்தாழ இரநூத்தி எண்பது வழக்குகள் வந்து ஃபேட்டல் ஆக்சிடென்ட்ஸ் இறப்பு.
இரநூத்தி எண்பதுனா ஜனவரியில இருந்த இரநூத்தி எண்பது பேர் இறந்துருக்காங்க.
சார் வேலூர் மாவட்டம் சார் வேலூர் மாவட்டம் முழுசுமா சார்?
ஆமாம் ஆமாம், வேலூர் மாவட்டம்
இதில் வந்து ஸ்டேட் ஹைவே இருக்குது, நேஷ்னல் ஹைவே இருக்குது.
எல்லா எல்லா roads, state highways, national highways, other district roads, major roads, இதெல்லாம் வில்லேஜ் ரோட்ஸ் எல்லாம் சேர்ந்து. அதே போல் நான் ஃபேட்டல் ஆக்சிடென்ட்ஸ் அப்படிம்பாங்க, அது சிறு பெரிய காயங்கள்லாம் ஆகிறது. அது கடந்த வருடம் மட்டும் செவன் எயிட்டி எழுநூற்றி எண்பது நடந்தது. இது வரைக்கும் எழுநூறு வழக்குகள் இந்த வரைக்கும் நடந்துட்டு இருக்கு. அப்போ slight increase in number of cases இதில் நான் ஃபேட்டலாக இருந்துட்டு இருக்கு. ஸோ இது சம்பந்தமாக தான் நிறைய விழிப்புணர்வு கொடுக்குறோம். இந்த ரெண்டு மூணு விஷயங்கள் வந்து
சார் நீங்கள் சொல்கிறீங்க, காஸ் ஆஃப் ஆக்சிடென்ட் எதனால் சார் அதிகமாக?
அதான் அதுதான் நானே சொல்ல வரேன். ஸோ விபத்தை பொறுத்த வரைக்கும் மூணு முக்கியமான விஷயங்கள் அதை தீர்மானிக்குது.
சொல்லி முடிச்சுட்டு அப்புறம் கொஸ்டின்.
ஒன்று ரோடு இன்ஜினியரிங். ரோடு இன்ஜினியரிங்கில் இப்போ நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் உலகத்தரமான கட்டமைப்பு ரோடுகள் எல்லா இடத்துலையும் நல்லா இருக்குது. சில இடங்களில் சாலைகள் வந்து டெவலப்மெண்டல் ஆக்டிவிட்டீஸில் பிரிட்ஜ் ஒர்க்கோ மற்ற கல்வெட்டோ நடக்கும்போது அந்த இடத்துல அதுக்கான பைபாஸ் கொடுத்து பண்ணிகிட்ருக்கு. அதை தவிர மற்ற இடங்களில் ரோடு போட்ட பிறகு அதில் ஏதாச்சும் இன்ஜினியரிங் டெஃபெக்ட்ஸ் இருந்துச்சுன்னா அதை அப்பப்போ நடக்கக்கூடிய district level collector, S P and other departments நடக்கக்கூடிய ரோட் சேஃப்டி மீட்டிங்கில் அதை வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணுறோம். அதில் இன்ஜினியரிங் இம்ப்ரூவ்மெண்ட்ஸ், சம்டைம்ஸ் ரோட்ஸ் நல்லா இல்லைனாலோ ரோடு கரெக்டான ஃபெசிலிட்டிஸ் இல்லைன்னா அந்த ஆக்சிடென்ட் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை state highways, national highways, other local bodies அவங்களோட சேர்ந்து அதை இம்ப்ரூவ் பண்ணிகிட்ருக்கோம். அதை தவிர என்ஃபோர்ஸ்மெண்ட்டு என்ற அடிப்படையில் பார்த்தோம்னா அது காவல்துறையுடைய முழுமையான பொறுப்புக்குள்ளே வருது. வழக்குகளை பதிவு செய்கிறது, குறிப்பாக ஹெல்மெட் இல்லாமல் இருக்கக்கூடியது விபத்துக்கான மிக முக்கியமான காரணமாக இருக்குது. இப்போ நான் ஏற்கனவே சொன்னேன், முந்நூற்றி ஐம்பத்தி எட்டு பேர் இதில் வந்து நூற்றி நாற்பத்தி ஆறு பேர் டூ வீலரில் போனவங்க. இந்த நூற்றி நாற்பத்தி ஆறு பேரில் டூ வீலரில் போனவங்க இறந்ததில் பார்த்தா குறைந்தபட்சம் குறைந்தபட்சம் எண்பது சதவீதத்தினர் ஹெல்மெட் இல்லாமல் இருந்திருக்காங்க. இப்போ இந்த ஹெல்மெட் சம்பந்தமாக மக்கள் மத்தியில் நம்ம வந்து என்ஃபோர்ஸ்மெண்ட் மட்டுமே பண்ணணும்னா மக்கள் வந்து எங்களை போலீஸ் வந்து டார்ச்சர் பண்ணுறாங்க அல்லது போலீஸ் தேவையில்லாமல் வழக்கு பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்குது. ஆனால் மக்கள் தாங்களாகவே முன் வந்து தங்களுடைய உடைமைகளை பாதுகாக்கிற அக்கறையை விட வண்டிக்கு லாக் போடுறோம், வீட்டுக்கு லாக் போடுறோம், ஹெல்மெட் தலைக்கு போடுறதில்ல, அது உயிரை சம்பந்தமான விஷயம். அந்த விஷயத்துல மக்கள் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு குடும்பத்திலையும் மாற்றம் வரணும். அதுக்கு தான் அந்த மூணாவது இம்பார்ட்டண்டான விஷயம் எஜுகேஷன். ஸோ ஃபஸ்ட்டு சொன்னது என்ஜினியரிங், ரோடு, அந்த மற்ற ஸ்ட்ரக்சர்ஸ் எல்லாம். ரெண்டாவது என்ஃபோர்ஸ்மெண்ட்டு, விதிமீறல்களை சரி செய்வதற்காக வழக்குகளை பதிவு பண்ணி அவங்களுக்கான ஃபைன் அமௌண்ட்டோ அல்லது விபத்து ஏற்படுத்துறவங்களுக்கு தண்டனைக்கு உட்படுத்துறதோ ரெண்டாவது விஷயம். மூணாவது விஷயம் எஜுகேஷன். இது வந்து பப்ளிக்கு ரொம்ப ரொம்ப நாங்கள் தங்களை உட்படுத்தணும். அதுக்கு காவல்துறை இப்போ நிறைய சமூக ஆர்வலர்களோட, மீடியா பர்சனோட சப்போர்ட்டோட, நிறைய N G O, நான் கவர்மெண்டல் ஆர்கனைசேஷன்ஸ் ஆர்கனைசேஷன் கவர்மெண்டல் ஆர்கனைசேஷன்ஸோட நிறையா விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை நடத்துகிறோம். அந்த நிகழ்ச்சியின் மூலமாக பண்ணுறோம். பட் எவ்வளோ பேர் மாறுறாங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விதான். அவங்க தங்களுக்குள்ளாகவே வந்து மாற்றத்தை ஏற்படுத்திக்கணும். சாலையில் கடந்து வரும்போது ஏதாவது ஒரு விபத்து, யாராவது ஒருத்தர் அடிபட்டிருக்கலாம், காயப்பட்டிருக்கலாம், அவங்களுக்கு உயிரிழப்பு கூட நேர்ப நேர்ந்திருக்கலாம். அதை சாதாரண சர்வசாதாரணமான சம்பவமாக நம்ம கடந்து போயிடுறோம். ஆனால் அந்த வீட்டில் ஏற்படக்கூடிய இழப்பு, அந்த வீடு வீட்டில் இருக்கக்கூடிய பிரெட் வின்னர் இறந்து போயிட்டாருன்னு சொன்னால் அந்த குடும்பம் எவ்வளோ பெரிய பொருளாதார பின்னடைவு அடையுங்கிறது அந்த குடும்பத்தினுடைய வாரிசுகளுக்கு தான் தெரியும். ஸோ ஒரு பிறப்பு, அந்த பிறப்பு இந்த மாதிரி சாதாரண விபத்தில் ஆயிடக்கூடாது அப்படிங்கிறத இளைஞர்கள், கல்லூரிக்கு போகிறவங்க, வேலைக்கு போகிறவங்க, டூ வீலரை பயன்படுத்துகிறவங்க முழுமையாக உணர வேண்டும். பெற்றோர்களும் அதே ஒவ்வொரு இன்ஸ்டிடியூஷன்லையுமே ஸ்கூல் இருக்குது, காலேஜ் இருக்குன்னா அங்கே வரக்கூடிய பேரண்ட் டீச்சர்ஸ் அசோசியேஷன் மீட்டிங்கில் இதை வலியுறுத்தணும். நிறைய நேரங்களில் குழந்தைகளை ரெண்டு பேரை வச்சு, ஹஸ்பண்ட் ஒய்ஃபு ரெண்டு குழந்தைகளை வச்சுட்டு போகிறாங்க. அப்போ போய் போலீஸ் கேஸ் போட்டுச்சுன்னா ஏதாவது ஒரு காரணத்தை சொல்கிறாங்க. ரொம்ப போலீஸுக்கு ஒரு மாதிரியான சுச்சுவேஷன் தான் ஏற்படுது. ஏன்னா பள்ளிக்கூடத்துக்கு லேட்டாக போகுது, ஆட்டோவில் ஓவர்லோடு போயிட்டு வர சுச்சுவேஷனை பார்க்குறோம். அங்கே போய் பார்த்தா அதை பேரண்ட்ஸ் வந்து நிறைய பேர் ஏற்றுனா ஷேர் கம்மியாக இருக்குது, அதனால அப்படி ஒரு சுச்சுவேஷன் இருக்குது. அதே போல் கிராமப்புறங்களில் வந்து கொத்தனார் மேஸ்திரி வேலையெல்லாம் செஞ்சுட்டு போகும்போது ரெண்டு பேர் இல்லை மூணு பேர் போகிறாங்க, சம்டைம்ஸ் நாலு பேர் போகக்கூடிய சூழல் வருது. அப்போ அந்த வழக்கு பதிவு செய்யும் பொழுது எங்களுடைய தினக்கூலி பாதிக்கப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இதெல்லாம் பார்த்து மனிதாபிமான அடிப்படையில் ஒரு எச்சரிக்கையை விடுத்து அனுப்பினால் கூட அடுத்தது மாற்றம் அப்படிங்கிறது கொஞ்சம் குறைவாகவே இருக்குது. அதனால் இந்த விஷயத்தில் காவல்துறை கொஞ்சம் என்ஃபோர்ஸ்மெண்ட்டை இன்க்ரீஸ் பண்ணலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். அதே வேளையில் அவேர்னஸையும் நம்ம செய்கிறோம். மக்கள் மாற வேண்டும். Helmet road users, two wheeler users வண்டிகளுக்கு செய்யக்கூடிய பாதுகாப்பை வாழ்க்கை பயணத்தில் நாம் நல்லா பயணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தலைக்கு ஒரு கவசத்தை கொடுக்கணும். இது தலைக்கு போடுற கவசம் இல்லை, உங்கள் தலைமுறைக்கு போடக்கூடிய கவசமாக அமையும் அப்படிங்கிறதுல சந்தேகம் இல்லை. அனைவருக்கும் நன்றி. வாகனம் ஓட்டுறவங்க நிறைய பேர் வழக்குகளை பதிவு பண்ணியிருக்கோம். குறிப்பாக நிறைய பேர் கூட பிளாட்ஃபார்ம் இருக்குல்ல, சேட் சாட் சம்திங், டிக்டாக்கா, இந்த மாதிரியான விஷயங்களை எடுத்து அதை போட்டு சோசியல் மீடியாவில் போடுற அதெல்லாம் இருக்குது. அவங்களாம் எடுத்து வெஹிக்கிள்லாம் சீஸ் பண்ணி கடுமையான நடவடிக்கை எடுத்துகிட்டு இருக்கோம். ஒன் ஆர் டூ இன்சிடென்ட்ஸ், சில இன்சிடென்ட்ஸ் அப்படி பண்ணிட்டு இருக்காங்க. போலீஸ் அவங்கள சேஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்கோம். நம்ம சேஸ் பண்ணும்போது இன்னும் வேகமாக போகிறான், அதனால விபத்து ஏற்படுத்த கூடாது அப்படிங்கிறது ரொம்ப குறிப்பாக நம்ம மாவட்ட காவல்துறை பண்ணிட்டு இருக்கு. ஒருவேளை அந்த சம்பவம் நடந்துருச்சுன்னா அதுக்கு பின்னாடி தொடர்ந்து அவங்க வழக்கு பதிவு பண்ணால் நடவடிக்கை, சட்ட நடவடிக்கை எடுக்கலாம். ஆனால் சேஸ் பண்ணி அது அந்த பையனுக்கோ அந்த இளைஞருக்கோ பாதிப்பு உண்டாயிடக்கூடாதுங்கிறதுல நாம் குறிப்பாக இருக்கோம்.
சார், வச்சுக்கக்கூடிய காவலர்களுக்கு அஹ், பணியிட மாற்றத்திலையோ இல்லை விடுமுறையிலையோ முன்னுரிமை எதனா கொடுக்குற மாதிரி ஒரு திட்டம் இருக்கா?
சார் குறிப்பா
இது இப்போ காவல்துறை அப்படிங்கிறது ஃபிட்டாக இருக்கணும் அப்படிங்கிறது ஒரு நாம்ங்க, நாம்ஸ், அதில் வந்து மாற்றம் எதுவும் கிடையாது. காவல்துறையில் ஃபிட்டாக இருக்கணும். சில பல காரணங்களால அவங்க ஃபிட்னஸை விட்டுடுறாங்க. அது வேரியஸ் ரீசன்ஸ் இருக்கலாம். பட் ஒரு எஸ்பி அந்த மாவட்டத்தில் ஒவ்வொரு காவலர்களும் தங்களுடைய ஃபிட்னஸை நல்லா வைக்கணும் அப்படிங்கிறதுல முழுமையான அக்கறை எனக்கும் உண்டு. அது ஒவ்வொரு காவலர்களுக்கும் அந்த எஜுகேஷனை கிடைக்கிற நேரத்துலலாம் நாம் வந்து செஞ்சிட்ருக்கோம். இன்றைக்கி கூட பார்த்தீங்கன்னா போக்குவரத்து காவல்துறையினர் வந்து நிறைய பேர் வந்து பொல்யூஷனில் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு போக்குவரத்து காவல் நிலையத்தில், குடியாத்தம் காவல் நிலையத்தில் ஆக்சிஜன் செறிவூட்டக்கூடிய ஒரு மெஷினை ரோடு சப்போர்ட்டில், என்ஜிஓ சப்போர்ட்டில் நமக்கு கொடுத்துருக்கோம்.
இது நம்ம டிஸ்ட்ரிக்ட்ல வேற எங்கன்னா இருக்கா சார்?
நம்ம டிஸ்ட்ரிக்டில் மற்ற நாலு டிராஃபிக் ஸ்டேஷன்ஸ்க்கு கொண்டு வரணும், ஏற்பாடு இங்கே பண்ணியிருக்கிறோம்.
இதுதான் ஃபஸ்ட்டுங்களா?
ஸோ இது மாதிரியான முன்னெடுப்புகளை செஞ்சு அவங்களுடைய ஹெல்த்தை ப பிளான் பண்ணியிருக்கோம். கடந்த முறை இருந்தப்போ ஒவ்வொருத்தரும் வெயிட் குறைச்சவங்களுக்கு மா மந்த்லி கிரைம் மீட்டிங்கில் நான் ரிவார்டு கொடுத்தது உண்டு. இதுக்கு முன்னாடி இருந்த இடங்கள்ல அதை தொடர்ந்து நான் செய்யலாம்னு பிளான் பண்ணியிருக்கிறேன். கொஞ்சம் நிறைய ஆக்டிவிட்டிஸ் ஃபோர்காஸ்ட்லாம் இருக்கிறதுனால அந்த போலீஸிங் போயிட்டுருக்கு. பட் டெஃபினட்டாக போலீஸ் ஃபிட்னஸ்க்கு ஒரு முக்கியத்துவம் கொடுப்போம்.
சார் இந்த
அந்த மாதிரி நல்ல ஃபிட்னஸ் இம்ப்ரூவ் பண்ணுறவங்களுக்கு நல்ல என்கரேஜ்மெண்ட் கொடுப்போம், நல்ல என்கரேஜ்மெண்ட் சப்போர்ட்டு, ஸோ that அவங்க மற்றவங்களை மோட்டிவேட் பண்ண முடியும்.
சார் இந்த.